Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸ்ல இரும்பின் தொன்மை அப்படின்ற ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ பாருங்க, நம்மளுடைய தமிழகத்தில் தான் முதல் முதல்ல இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் தொல்லியல் துறை சார்பில், அதுவும் இரும்பின் தொன்மை அப்படின்ற ஒரு நூல் வெளியிடப்படுது. அப்ப இரும்பின் தொன்மைன்றது என்னது? ஒரு நூல். யாரால் வெளியிடப்பட்டது? தமிழக தொல்லியல் துறையால் தான் வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தமிழகத்தில் நிலத்தில் இரும்பு காலம் தொடங்கியது பார்த்தீங்கன்னா 5300 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கிச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இரும்பு உருக்கு ஆலைகள் தொடங்கியது வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம் செய்யப்பட்டது 3345 ஆண்டு அந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்ணாங்க, இரும்பு உருக்கு ஆலைகள் தோன்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது எங்கெங்கெல்லாம் காணப்பட்டிருக்குன்றத உங்களுக்கு மேட்ச் the ஃபாலோயிங்ல எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ பாருங்க, மாங்காடு அப்படின்றது சேலத்துல இருக்கு. ஸோ இங்க ஒரு இரும்பு உருக்கு ஆலை காணப்பட்டிருக்கு. கீழ்நம்மண்டி அப்படின்ற திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கு, இங்கேயும் காணப்பட்டிருக்குன்றாங்க. மயிலாடும் பாறை கிருஷ்ணகிரி அப்படின்ற பகுதியிலும் காணப்பட்டிருக்குன்றாங்க. ஆதிச்சநல்லூர் சிவகலை இந்த தூத்துக்குடி இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்துல என்ன பண்ணிருக்கு காணப்பட்டிருக்குன்றாங்க. இந்த தூத்துக்குடியில முதுமக்கள் தாழியும் இருக்குன்றத சொல்லியிருக்காங்கப்பா. ஸோ அப்போ இந்த கிடைத்த தொல்லியல் மாதிரிகளை எங்க அனுப்பிச்சிருக்காங்கன்னா பூனே, அகமதாபாத் ஆய்வகங்களுக்கு அனுப்பிச்சு பார்த்திருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவில புளோரிடா மாகாணத்துல என்ன பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பீட்டா ஆய்வகம்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வகம் இருக்கு, அங்கேயும் அமைச்சு பார்த்திருக்காங்க. ஸோ இந்த டைம்ல தான் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்மள கீழடி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு பிளேஸ்க்கும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அருங்காட்சியகம் அமைக்கலாம்னு சொல்லிட்டு அடிக்கல் நாட்டியிருக்காங்க நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள். So thank you.